நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான இந்த அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, நைட் வாட்ச்மேன் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டியாளர் அதிகம், அதே மாதிரி ஃபேக் சர்டிஃபிகேட் வந்து அதிகம் கொடுத்து இந்த வேலையை வாங்கிறாங்க அப்படிங்கிறக்காண்டி மிகவும் துல்லியமாக இந்த இதை வந்து ரொம்ப கவனமாக மெட்ராஸ் உயர் நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு ரொம்ப துல்லியமாக கவனமாக இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் முதல்ல இருக்கும். அப்போ வந்து போட்டியாளர் கம்மி. இப்போ வந்து போட்டியாளர் அதிகம் அப்படிங்கிறதுனால இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா முதலே ஒரு முதல் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறத வந்து நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to ten இல்லைனா ஒன் is to fifteen அப்படிங்கிற ரேஷியோவில் நிறைய பேரை வந்து நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஆமாம், இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை நீங்கள் ஓரளவு கரெக்டாக ஆகிட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் ஒரு நபர் வந்து தொண்ணூற்றி ஐந்து மார்க் எடுத்து அவர் சரியான சான்றிதழ், அதாவது சான்றிதழ் ச அப்லோட் பண்ணுறதுக்கு டூ டைம் வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. இரண்டு முறை வாய்ப்பு வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாத தொண்ணூற்றி ஐந்து மார்க் எடுத்தவர்களுக்கு இந்த வாய்ப்பில் உங்களுக்கு வந்து கிடைக்காது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே உங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா நீக்கம் செஞ்சிருவாங்க. சில நபர் வந்து ஒரு எண்பத்தஞ்சு மார்க் எண்பது மார்க் எடுத்திருப்பாரு. அவர் வந்து சான்றிதழ் எல்லாமே கரெக்டாக வச்சிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து அடுத்த கட்டமான அந்த செய்முறை தேர்வு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. அதனால மார்க் அதிகம் எடுத்தவங்கலாம் கரெக்டாக வந்து இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணி அது பிரகாரம் கரெக்டாக கொடுங்க. நீங்களாவே இண்டிவிஜுவலாவோ இல்லை ஃபேக் நபர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. தயவுசெய்து நம்ம சேனலில் சொல்கிறத கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. இவர் என்ன சொல்ல, இவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் முக்காடு போட்டு தான் உட்காரணும், வேற வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டியாளர் வந்து அதிகம். எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் எதிர்கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹால் டிக்கெட் நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்களா, அந்த ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வர வேண்டும். சரிங்களா? அதனால் மறந்துடாதீங்க. வீட்டில் எங்கேயாவது தேடி பாருங்கள். பழைய கொஸ்டின் பேப்பரில் உள்ள அடுக்கி வச்சிருப்பீங்க, இல்லை புக்குக்குள்ளே அடுக்கி வச்சிருப்பீங்க, இல்லைன்னா வீட்டோட அலமாரி எங்கேயாவது வச்சிருப்பீங்க. இந்த ஹால் டிக்கெட் எக்ஸாமோட ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எழுத்து தேர்வு எழுத போனீங்களா அந்த அதோட ஹால் டிக்கெட் வந்து இந்த சான்றிதழ் சரி போ அப்போ உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட்டை இந்த ஹால் டிக்கெட்டை எடுத்துருங்க. சார் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வெப்சைட்டில் போயிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தும் போட்டிங்கன்னா அந்த ஹால் டிக்கெட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஹால் டிக்கெட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? சப்போஸ் எல்லாருக்கும் அதை ஹெல்ப் பண்ண முடியாது. நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் தான் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியில் போய் பதிஞ்சிருப்பீங்களா, எப்படியாவது போய் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் சொல்லி அதை வந்து ஹால் டிக்கெட்டை இப்போவே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? பிரிண்ட் ஹால் டிக்கெட் இருக்கிறவங்க அதை ரெண்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் பதியும் போது எந்த நபருக்கு பெயர் கொடுத்தீங்களோ அது வந்து கடைசி பிரிண்ட் அவுட் அப்ளிகேஷனில் காமிக்காது. ஏன் காமிக்காதுன்னா ஆளை கழிக்கிறதுக்காண்டி தான் அந்த இது ட்ரிக்கு, புரியுதுங்களா? அதனால் அங்கே நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், யாருடைய நேமை கொடுத்தோம் அப்படின்ட்டு. சப்போஸ் ஒருவேளை ரொம்ப என்னால் முடியலை, யார் பேர் கொடுத்தோன்னே எனக்கு தெரியலை, அதே மாதிரி அந்த நபர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற சூழ்நிலையில் நியரஸ்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு விஓட்ட இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் நியரஸ்ட்டில் இருக்கிற ஒரு டீச்சர்கிட்ட இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் ஃபில் பண்ணி வாங்கிருங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.